நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Puthu Velicham நிகழ்ச்சியில் மீண்டும் இன்றைய பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கிற தேர்தல் ஒரு விதத்தில் அதிர்ச்சியை உலக மக்கள் முழுவதும் கொடுத்திருந்தாலும் அங்கே நிலைமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக புதிய சூழலுக்கு அனுசரிப்பதற்காக எல்லோரும் பழகிக் கொண்டிருக்கிறார்கள். மறுமுனையை எடுத்து பார்க்கிற பொழுது இந்தியா முழுவதும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை அரசு தடை செய்திருக்கிற ஒரு சூழலில் அது மிகப்பெரிய ஒரு கலைவரத்தை உருவாக்கி இருக்கிறது. கருப்பு பணத்தை தடை செய்வதற்காக அல்லது கருப்பு பணத்தை வெளியில் கொண்டு வருவதற்காக அரசு இந்த நடவடிக்கை எடுக்கிறது என்று பரவலாக பேசப்பட்டாலும் அதற்கு பின்னால் இல்லை, சாதாரண மக்களை பாதிப்பதாகத்தான் இது இருக்கிறது என்கிற கருத்துக்களும் தமிழகத்திலிருந்து வரத்தான் செய்கின்றன. எங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையில் இவ்வாறு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை இந்தியா முழுவதும் இந்த விவகாரம் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு சூழலில் உண்மையில் இதற்கு பின்னால் என்ன நடக்கிறது என்பது பற்றிய சில பார்வைகளை இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் கொண்டு வரவிருக்கிறோம். அதே போன்று இங்கே புலம்பெயர்ந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் மாவீரர் தினத்துக்கான ஏற்பாடுகள் எல்லா நாடுகளிலும் நடக்கின்றன. பிரித்தானியா உட்பட பல நாடுகளில் நடக்கின்றன. ஆகவே அதில் பல அமைப்புகள் முனைப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஒரு சூழலில் நீங்கள் அது பற்றிய நிலைமைகளை எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்பது பற்றிய தகவலுக்கான ஒரு உரையாடல் வழியாகவும் நிகழ்ச்சியின் இரண்டாம் பகுதி நேர்கள் உங்களுடைய தொடர்புகளுக்காக நாங்கள் அமைத்திருக்கிறோம். நிகழ்ச்சியினுடைய முதல் பகுதி இந்த கருப்பு பணம் பற்றிய விவகாரத்தை பற்றி பேசவிருக்கிறது. தமிழகத்திலிருந்து தோழர் திருமுருகன் காந்தி, இவர் மேல் பதினேழு இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். அவரோடு நாங்கள் பேசவிருக்கிறோம். அவரோடு பதிவு செய்யப்பட்ட உரையாடலாக அது வரவிருக்கிறது. இதில் முக்கியமாக சொல்லப்படக்கூடிய விடயம், இந்தியாவினுடைய மிகப்பெரிய செல்வந்தர்களில் ஒருவராக க கருதப்படுகிற விஜய் மல்லையாவுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்ய போகிறோம் என்று அரசு பல இடங்களில் அறிவித்திருக்கிறது. அது தவிர இந்தியாவினுடைய மிக முக்கியமான பல நிறுவனங்கள் இந்த கருப்பு பண விவகாரத்தில் இருந்து தப்பித்து கொண்டார்கள் என்கிற ஒரு கருத்தும் இருக்க செய்கிறது. ஆக நாங்கள் நேரடியாக தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி பேசவிருக்கிறோம். இதில் அறியாத அல்லது இது பற்றிய செய்திகளை நீங்கள் பெரிதாக தொடர்பு பட்டிருக்காவிட்டால் உங்களுக்காக சொல்லக்கூடிய தகவல், மோடி அரசாங்கம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை இந்தியா மத்திய அரசாங்கம் தடை செய்கிறது என்கிற அறிவித்தலை கடந்த செவ்வாய்க்கிழமை விடுத்திருந்தார்கள். இன்று பதினோராம் தேதி ஆகிற பொழுது மிக முக்கியமான இடங்களில், கடைகளில், அரசினுடைய நிறுவனங்களில் மாத்திரம் இந்த இந்த ரூபாய்களை நீங்கள் கொடுக்கலாம். பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிநபர் நாலாயிரம் ரூபாய்களை மாத்திரம் வங்கியில் காசாக கொடுத்து பெற்றுக்கொள்ள முடியும். அதிகமாக பணம் இருக்கிற பட்சத்தில் அவர்கள் அந்த பணத்தினை வங்கியில் வைப்பில் இட்டாக வேண்டும். நாலாயிரம் ரூபாய்க்கு மேலதிகமாக ஒரு ரூபாய் தேவைப்பட்டாலும் கூட, உதாரணமாக ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுமாக இருந்தால் வங்கி கணக்கு அவரிடம் இல்லாவிட்டாலும் வங்கி கணக்கொன்றை ஆரம்பித்து அந்த பணத்தை அதில் இட்டாக வேண்டும் என்பதான ஒரு நடவடிக்கையும் அங்கே அமல்படுத்தப்படுகிறது. இது பற்றிய விடயங்களை நாங்கள் பேசுகிறோம். உண்மையில் திருமுருகன் காந்தி அவர்களிடம் இது பற்றி அவர் சொல்கிற விடயத்தில் நேரடியாக இந்த கருப்பு பணம் காரணத்துக்காக இந்த ஐயாயிரம், ஆயிரம் அல்லது ஐநூறு ரூபாய் அந்த இரண்டு நோட்டுகளை மத்திய அரசு தடை செய்திருக்கிறது. உண்மையில் கருப்பு பணத்தை தடை செய்வதற்குத்தான் இதற்கு இந்த இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா என்பது பற்றி அவர் சொல்கிற பதிலை முதலில் நாங்கள் இங்கே கொண்டு வருகிறோம்.
இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை ஒழிக்கிறது மூலமாக கருப்பு பணத்தை ஒழிச்சிடலாம்னு சொல்லி ஒரு செய்தி தொடர்ச்சியாக பேசப்படுது. எல்லா ஊடகத்திலையும் வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முழக்கத்தை தொடர்ச்சியாக முன்வைக்கிறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ஏதோ திடீரென்று நடைமுறைப்படுத்தப்பட்டதாகவும் அதனால் கருப்பு பணத்தை முதலாளி முதலைகள் எல்லாம் வந்து பணத்தை இழக்கப் போவதான பிம்பம் ஏற்படுத்தப்படுவது என்பது எவ்வளவு தூரம் உண்மை என்று தெரியல. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பாபா ராம்தேவ் வந்து இந்த மாதிரி பணத்தை எல்லாம் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நோட்டெல்லாம் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். அதே போல் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் கூடயும் இதே கருத்து திரும்ப திரும்ப முன்வைக்கப்பட்டுச்சு. பிப்ரவரி மாதத்தில் வந்து இது பற்றின வெளிப்படையாகவே வந்து இந்த ஃபினான்ஷியல் டைம்ஸ் மாதிரியான ஃபினான்ஷியல் பத்திரிகைகள், அதாவது நிதியை சார்ந்த எழுதப்பட்ட பத்திரிகைகள் இது விவாதங்களாகவே மாறி இருக்குது. ஏப்ரல் மாதத்தில் வந்து பெரிய அளவுக்கு வந்து வங்கிகள்ல இருந்து அக்கௌண்ட்ல இருந்து மக்கள் பணத்தை எடுக்கிறாங்களே அப்படிங்கிறத பற்றியான ஒரு விசாரணை அறிக்கையை வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து வெளியிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் தடை செய்யப்பட போவதான ஒரு செய்தி பரவியதை அடுத்து இந்த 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 வங்கிகளிலிருந்து பணம் என்பது எடு பெருமளவில் வெளியில் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக நம்ம எல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அப்படிப்பட்ட ஏப்ரல்லையோ பிப்ரவரியிலையோ மார்ச்லேயோ நம்ம அப்படிலாம் பணத்தை வந்து நம்ம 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 போன்ற நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தவர்களோ மற்றவர்களோ அப்படி பணத்தெல்லாம் எடுக்கவே இல்லை. அப்படின்னா இந்த பணத்தை வங்கிகளிலிருந்து எடுத்தவர்கள் யார், அவங்க எப்படி வந்து இந்த அவங்களுக்கு மட்டும் இந்த செய்தி எப்படி அவங்ககிட்ட போய் சேர்ந்தது அப்படிங்கிறதான் மிக முக்கியமானதாக இருக்குது. இதே போல ஒரு பத்து நாட்களுக்கு முன்பாக ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு சந்திரபாபு நாயுடு வந்து ஐநூறு ரூபாய் நோட்டையும் ஆயிரம் ரூபாய் நோட்டையும் ஒழிக்கணும்னு ஒரு செய்ய ஒரு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறதா வந்திருக்குது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை அவர் எழுதியிருக்கிறார். என்ன அப்ப இது எல்லாமே இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டை ஒழிப்பது என்பது குறிப்பிட்ட ஒரு சமூகத்திடம் அல்லது பணம் வைத்திருக்கக்கூடியவர்களிடம் ஒரு பணக்கார ஒரு அதிகார வர்க்க சமூகத்திடம் வந்து தொடர்ச்சியாக பேசப்பட்ட ஒரு விஷயமா தான் இருந்திருக்கே ஒழிய நம்மை போன்ற சராசரி மக்களுக்கு தான் இந்த விஷயம் தெரியல. அப்படின்னா இப்படி ஒன்று நடக்க போகுதுங்கிற ஒரு விஷயம் ஒரு ஒரு வருடமாகவே பேசப்படும் பொழுது அவர்கள் அத்தனை பேரும் இந்த நேரம் இந்த பணத்தை மாற்றிருக்க மாட்டார்கள் என்பதற்கு என்ன அதை எப்படி நம்ம நம்புவது? அவர்கள் வந்து மா மாத்திருக்க மாத்திருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வந்து க கணிக்க முடிகிறதா இருக்குது. அப்படின்னால் அவங்க கருப்பு பணத்தை முழுக்க இந்த மாதிரி மாத்தி இருக்கிறாங்க ஒரு நிலைமை வருதுனால், இன்னைக்கு இந்த பணத்தை முழுவதும் நாங்கள் ஒழிச்சிட்டோம், ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஒழிச்சிட்டோம், கருப்பு பணம் ஒழிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்கனால் உண்மையாலுமே கருப்பு பணம் வச்சுதான் இன்னைக்கு அந்த பணத்தை முழுக்க வெள்ளையா பணம் மாத்துற மாதிரி ஆகி போயிடும். அதே போல சிறு சேமிப்பு மூலமாக, நீண்ட நாள் சேமிப்பு மூலமாக, ஒரு குடும்ப சொத்துக்களாவோ அல்லது விவசாய பொருட்களை விற்பதன் மூலமாக வந்த வந்த பணத்தையோ இப்படி வந்து ஒரு மாசம் மாசம் சம்பளம் வாங்காம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உழைத்து அதன் மூலம் வரக்கூடிய பணத்தை சேமித்து வைக்கக்கூடியவங்களுடைய பணம் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட கருப்பு பணம் மாதிரி மாறிடுறதா இருக்குது. அல்லது நீங்க அந்த பணத்துக்கான ஒரு வட்டியை வரி வரியை கட்ட வேண்டிய நிலைக்கு வந்து கொண்டாந்து நிறுத்திடுறாங்க. அப்ப மிகப்பெரிய அளவிற்கான வணிகம் பண்ணக்கூடிய, வியாபாரம் பண்ணக்கூடிய பெருநிறுவனத்தை சார்ந்த ஆட்கள், அதிக பணக்காரர்கள், பெரிய பணக்காரர்கள், அவர் அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாமே வந்து தங்களோட கருப்பு பணத்தை மாற்றுவதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டு தான் இது மாற்றிருக்கிறது என்பதுதான் அப்பட்டமான உண்மை.
சில பேருக்கு இதில் தகவல்கள் தெரிந்திருக்கிறது என்கிற விடயத்தை நீங்கள் பதிவு செய்கிறீர்கள். அதே போன்று இதில் கருப்பு பணத்தை மிகப்பெரிய அளவில் வைத்திருக்கின்றவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். ஆனால் சாதாரண பொதுமக்கள் அவர்கள் பணத்தை மாற்றுவதற்காக பல சிக்கல்களை அனுபவிக்க வேண்டும் என்கிற விடயங்களை சொல்கிறீர்கள். இதில் முக்கியமாக இருக்கக்கூடிய இன்னொரு கேள்வி, ஏன் இதனை செய்யக்கூடாது? ஏன் இந்த இந்த நோட்டுகளை தடை செய்து அல்லது கருப்பு பணத்தை வெளியில் கொண்டு வருவதற்கான முயற்சியினை ஏன் செய்யக்கூடாது? அவ்வாறு பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அந்த கா பணத்தை கொண்டு சென்று ஏன் வங்கியில் போடக்கூடாது? அவ்வாறு போடுவதில் இருக்கக்கூடிய தவறு என்ன? இந்த செயற்பாட்டில் இருக்கக்கூடிய பிழை என்ன என்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வியும் எழுகிறது. இந்த கேள்விக்கும் திருமுருகன் பதில் சொல்கிறார்.
இது ஏன் வந்து நம்ம இது கேள்வி எழுப்ப வேண்டியது இருக்குது அப்படின்னா, இன்னொரு புறத்துல பாத்தீங்கன்னா முகேஷ் அம்பானி வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கிட்டு திருப்பி தரலங்கிறாங்க. அதே போல அவருடைய தம்பி அனில் அம்பானி வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் கடனை வந்து வங்கிக்கு திருப்பி தரல. அதானி குரூப்பை சேர்ந்த, அதே குஜராத்தை மார்வாடி குழுவை சேர்ந்த அதானி வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறாயிரம் கோடி ரூபாய் தரல. இதே போல J P group, Videocon group, Tata நிறுவனம், இது போன்ற அத்தனை குழுவும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சம் கோடிக்கான பணத்தை வந்து அவங்க வந்து கடனா வாங்கிட்டு திருப்பி தராமல் போய்கிட்டு இருக்கிறது வந்து நடந்துட்டு தான் இருக்குது. அப்ப இந்த பணத்தை எல்லாம் எப்படி கொண்டு வர போறாங்க? இந்த பணத்தை எல்லாம் எப்படி வந்து நம்ம கணக்குல கொண்டாந்து சேர்த்திருக்கிறாங்க? இப்ப இதையெல்லாம் மீட்டெடுக்காம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சாதாரணமா சேமிச்சு வச்ச பணம் மக்கள்கிட்ட இருந்து வரியின் மூலமாக இவர்களுடைய பணத்தை எடுப்பதற்கு நோக்கமாக தான் இந்த அடிப்படையில் நடந்திருக்கு. ஒட்டுமொத்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, தாங்க இவ்வளவு காலம் வீட்டுல சேமிச்சு வச்சிருந்த, பீரோல சேமிச்சு வச்சிருந்த வச்சிருந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் வங்கியில போட வேண்டிய கட்டாயம் வருது. இப்போ வங்கியில போட்டதுக்கு பிறகு அவன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, இன்னைக்கு செய்தி என்ன வந்திருக்குன்னா, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல போடக்கூடிய பணங்களை நாங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள போறோம்னு வந்து வருமான துறை வந்து சொல்லியிருக்குது.
இப்போ என்ன என்ன பிரச்சனை இதில்? இதில் இப்போ வருமான வரி அதிகமான பணத்தை வங்கியில் கொண்டு போய் ஒருவர் போடுகிற பொழுது வரி கட்ட வேண்டும் என்கிற வருவதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்கிற ஒரு கேள்வியும் இங்கே எழுகிறது இல்லையா?
நான் என்ன சொல்றேன், மாசம் மாசம் நீங்கள் ஒரு வருமானம் வரும் பொழுதோ வருடந்தோறும் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலையான வருமானத்தை வரக்கூடியவரிடம் வருமான வரி வாங்குவது என்பது வேறாக இருக்கிறது. ஆனால் பத்து வருடமோ ஐந்து வருடமாகவோ நீண்ட காலமாக பாரம்பரியத்தின் மூலமாகவோ அல்லது விவசாயத்தின் மூலமாக சம்பாதிக்கக்கூடியவர்களுடைய வருமானத்தை வந்து எப்படி இந்த முறையில வந்து நீங்க வருமான வரியா நீங்க வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா, எங்க நாங்க வைக்கக்கூடிய கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, நாங்கள் வருமானத்தை வைத்திருக்கும் பொழுது எங்கிட்ட வருமான வரி வாங்குறீங்க அப்படின்னா, மேற்குலகத்துல வருமானம் இல்லாத சமயத்துல அரசாங்கம் வந்து பணம் தருது, அவர்களுக்கு வந்து நிதி உதவி தருது. அதே போல எங்களுக்கு வேலை இல்லாத பொழுது, எங்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லாத பொழுது, அல்லது நாங்கள் நஷ்டமடைந்த பொழுது இந்த அரசாங்கம் பணத்தையோ நிதியையோ எங்களுக்கு கொடுத்து உதவுமா, எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுமா அப்படின்னா அப்படிப்பட்ட திட்டங்கள் இது வரைக்கும் இல்லை. நீங்க ஐரோப்பிய ஒன்றியத்திலேயோ அங்க அங்க இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகளிலோ நீங்க பார்த்தீங்கன்னா வேலையற்ற பட்டதாரிகளுக்கோ அல்லது இளைஞர்களுக்கோ அல்லது முதியவர்களுக்கோ இவர்களுக்கான அனைத்து நிதி தேவையையும் அரசு பொறுப்பெடுத்துக்குது, அவங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குது, எல்லா பொறுப்பையும் எடுத்துக்குது. ஆனால் எங்களுக்கு என்ன பண்றீங்கன்னா, நாங்க எங்களுக்கு எங்க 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 ஆளுங்க வந்து கை புழக்கத்துல வச்சிருக்கக்கூடிய பணத்தை முழுவதும் நீ வந்து சேமிப்பாவோ அது வருமானமாவோ காட்டி அது முழுக்க வரியா மாத்திக்கிட்டு அவங்கள வந்து கடைசியில வந்து எந்த அவங்களுக்கு வந்து எந்த விதமான நிதி உதவியும் செய்யாத ஒரு அரசாங்கத்தான் ஒரு வங்கியை தான் இத்தனை காலம் பார்த்திருக்கோம். நாங்க வந்து கையில பணம் பத்தாதப்ப ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து மாத்தக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு அந்த பணத்தை எல்லாம் முழுக்க நீங்க வங்கியில கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த வங்கி நாளைக்கு எங்களுக்கு பணம் தேவைக்கு நீ கடன் தருமா? அப்படி இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த வங்கிகளை தான் ஏழை எளிய மக்களுக்கோ சாதாரண நடுத்தர வர்க்க மக்களுக்கோ நிதி கொடுக்கக்கூடிய அளவிற்கான உதவி செய்யக்கூடிய அளவிற்கு இறங்கி இருக்கும் அப்படின்னா, கல்வி கடன் கட்டாத ஒரு மாணவனை அவமானப்படுத்தி அந்த குடும்பத்தை சித்திரவதை செய்து பணம் வாங்கி இதன் மூலமா மதுரையில் ஒரு பையன் தாய் தற்கொலை பண்ணதெல்லாம் எப்படி நடந்தது? அப்ப நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக எங்களிடம் இருக்கக்கூடிய சேமி சேமித்த பணத்தை, நாங்கள் நீண்ட காலம் சேமித்த பணத்தை, எங்களுடைய விவசாய விளைபொருள் மூலமாக வந்த பணத்தை, சிறு வர்த்தகத்தின் மூலமாக சில்லறை வர்த்தகத்தின் மூலமாக நாங்கள் சம்பாதிக்கக்கூடிய புழக்கத்தில் இருக்கக்கூடிய பணத்தை முழுவதுமே நீங்கள் உங்களுடைய வரி கட்டுமானத்திற்குள்ள கொண்டு போய் நிறுத்திக்கிட்டு அதை எங்ககிட்ட வரியாக எங்கிட்ட இருந்து பிடுங்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிருக்கிறீங்க. நீங்கள் வரி வாங்குவது நியாயம் என்று எங்களிடத்துல பிரச்சாரம் செய்யக்கூடிய அதே தருணத்தில் நீங்க ஏன் மல்லையா போன்றவங்க கிட்டயோ, அதானி அதானி குடும்பத்திட்டையோ, அம்பானிகள்கிட்டயோ, டாடா கிட்டயோ, பிர்லா கிட்டயோ நீங்க இது வரைக்கும் வரியை கொண்டு வந்து அவரிடந்து வாங்கி கொண்டு வந்து மக்களுக்கு தேவையான கொண்டு சேர்க்க வேண்டிய பணத்தை சேர்க்காதனுடைய காரணம் என்ன?
இப்போது நீங்கள் விஜய் மல்லையா பற்றி சொல்றீர்கள். விஜய் விஜய் மல்லையா உண்மையில் அவருடைய சொத்துக்கள் சிலவற்றை பறிமுதல் செய்ய போவதாகவும் இந்த கருப்பு பண விவகாரத்தில் அவரை சம்பந்தப்படுத்தப்படுவதாகவும் எல்லாம் கூட செய்திகள் வந்திருக்கின்றன. உண்மையில் அந்த அந்த செய்திகளை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு பார்ப்பதாக இருந்தாலும் மிகப்பெரிய நிறுவனங்கள் அல்லது மிகப்பெரிய பல்தேசிய நிறுவனங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணமுதலைகள் போன்றவர்கள் இந்த விடயத்தின் ஊடாக காப்பாற்றப்படுகிறார்கள். சாதாரண பொதுமக்கள் ஓரளவு சிறு சேமிப்பில் இருக்கின்றவர்கள் தான் இதில் பாதிக்கப்படுகிற ஒரு நிலைமை உருவாக போகிறது என்கிற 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 விடயத்தை நீங்கள் சுட்டி காட்டுகின்றீர்கள். இது உண்மையில் எப்படி நடக்கிறது? அரசு என்ன அடிப்படையில் அல்லது என்ன வழிமுறைகளில் இந்த மிகப்பெரியவர்களை காப்பாற்றி காப்பாற்றுகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அது அது அதுக்கு நீங்கள்
வெகு சமீபத்தில் மோடி அரசாங்கம் வந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வங்கியில் கட்டப்படாத பணத்தை பணத்தை தள்ளுபடி செய்திருக்கிறாங்க பெரிய நிறுவனங்களுக்கு. இதுவரைக்கும் அந்த அந்த எந்தெந்த நிறுவனங்களுக்கெல்லாம் அந்த அந்த கடனை திருப்பி கொடுக்காத கடனை தள்ளுபடி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பட்டியல் கேட்டதற்கு அந்த பட்டியலை இதுவரை இந்திய அரசு, மோடி அரசு வெளியிடவில்லை. அது யாருடைய பணம்? எங்களுடைய பணம். எங்களுடைய பணம் எப்படி போயிருக்கு? நாங்கள் சேமிப்பா வீட்டில் சேமிக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் போய் வங்கியில போடுவோம். அந்த வங்கியிலிருந்து நீங்கள் அதானிட்டையும் அம்பானிக்கும் டாட்டாவுக்கும் நீங்கள் வந்து கொண்டு போய் கொடுப்பீங்க. அவன் வந்து அந்த பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு எங்ககிட்ட பிசினஸ் பண்ணிக்கிட்டு அந்த பணத்தை வந்து திரும்ப வங்கி கொடுக்க மாட்டான். இப்போ வங்கி வந்து நஷ்டத்துல போகும். வங்கியில் நஷ்டத்துல போகுதுன்னா அந்த பணம் எங்களுடைய பணம். எங்களுக்கான பணத்தை பணத்தை எடுத்துக்கொண்டு ரிலையன்ஸும் அம்பானி டாட்டாவும் வளர்வதை இந்திய அரசு அனுமதிக்குது. அவன் பணம் திருப்பி தரலன்னா அதை பத்தி கேள்வி கேட்கறது இல்லை. அவனை கூட்டிட்டு கொண்டு போய் வெளிநாட்டினுடைய ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து அவர்களுக்கான பிசினஸ் ஒப்பந்தங்களை வந்து வர்த்தக ஒப்பந்தங்களை போடுவதற்கு இந்த அரசு உதவி செஞ்சிட்டு இருக்குது. ஆனால் எங்க பசங்க படிப்பதற்கான எந்த விதமான கடன் உதவியோ, எங்களுடைய விவசாயத்திற்கான கடன் உதவியோ, சிறு தொழிலுக்கான கடன் உதவியோ, எந்த உதவிகளும் எளிமையாக எங்களுக்கு கிடைப்பதே இல்லை. ஆனால் ஒன்றரை லட்சம் கோடி, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் நீங்க வந்து கடனை வந்து அம்பானிக்கு கொடுக்குறீங்கன்னால் எந்த சொத்தின் அடிப்படையில் அவருக்கு வந்து கொடுத்துருப்பீங்க? அவ்வளவு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கான சொத்தை காமிச்சு கொடுத்துருக்காரா? ஆனா நாங்க வந்து ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்கினா ஒரு லட்சம் ரூபாய்க்கான சொத்தை காமிச்சு தான் கடன் வாங்க வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாயை ஒழிப்பதன் மூலமாக கருப்பு பணத்தை ஒழிப்பது என்பது யா என்ன நடக்க போகுதுனால், ஏழை எளிய மக்கள் இங்கு சில்லறை வர்த்தகம் செய்யக்கூடியவங்க, சிறு தொழில் செய்யக்கூடியவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை முழுவதும் வங்கியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை தான் செய்யறாங்க. ஏன் இவங்க வண்டியில் வங்கியில் கொண்டு போய் சேர்த்தனால் வங்கிக்கு இதெல்லாம் மூலதனமா மாத்தி இந்த வங்கி வந்து இந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு கடன் கொடுக்கும். அந்த பெரிய கம்பெனிகள் அந்த கடனை வந்து திருப்பி தர தர வேண்டிய அவசியமும் இல்லாமல் இருப்பதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரமா இருக்குது. ஆக நாம் இதை வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், கருப்பு பணத்தை ஒழிப்பதென்றால் இவங்க ரெண்டு லட்சம் கோடி ரூபாயை பெரிய நிறுவனங்களுக்கு தள்ளுபடி செஞ்சதுக்கான விவரத்தை மோடி அரசு வெளியிட வேண்டும். அப்படி வெளியிட்டுட்டு அப்புறம் நீங்க வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னா நீங்க வந்து யோக்கியவான்கள் என்று சொல்லலாம். அவ பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணுவ, அதானிக்கு தள்ளுபடி பண்ணுவ, அம்பானிக்கு பண்ணுவ, பிர்லாவுக்கு பண்ணுவ, டாட்டாவுக்கு பண்ணுவ, இவங்க எல்லாத்துக்கும் தள்ளுபடி பண்ணுவ. ஆனால் எங்களை போன்ற சாதா சராசரி குடிமக்களுடைய பணத்தை நீ வரியில கொண்டு போய் நிறுத்தி எங்கிட்ட வரியை பிடிங்கி நான் வரியை வந்து பெரிய அளவுக்கு பெருக்க போறேன்னு சொல்றதை வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
இதுக்கு வேறு என்னென்ன வேற என்ன நோக்கங்கள் இருக்க வேண்டும் என்கிற கேள்விகளும் இங்கே எழுகிறது. உதா உதாரணமாக இரண்டு விடயங்கள். ஒன்று, கருப்பை வெள்ளையாக்குதல் என்கிற கோணத்தில் அதற்கு அந்த நோக்கத்தில் இந்த நடவடிக்கை மத்திய அரசு எடுக்கிறது என்கிற பார்வை பொதுவாக முன்வைக்கப்படுகிறது. ஆனால் திருமுருகன் அவர்கள் சொல்வதை பார்க்கிற பொழுது இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விடயம், புழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பணத்தினை பொதுமக்கள் வீடுகளில் பல்வேறு தளங்களில் வைத்திருக்கக்கூடிய அந்த பணத்தை வங்கிகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது, ஒரு முற்றுமுழுதாக ஒரு எலக்ட்ரானிக் பண பரிமாற்ற முறையினை அதிகமாக கொண்டு வருவது என்பது பற்றிய ஒரு ஒரு நோக்கமும் இதற்கு பின்னால் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி வருகிறது. இப்போது இங்கே வெளிநாடுகளிலும் பார்க்கிற பொழுது இப்போது அதிகமாக எலக்ட்ரானிக் ரீதியில் எல்லா பண பரிமாற்றங்களும் செய்யப்படுகிற ஒரு சூழ்நிலை, காலப்போக்கில் இந்த காசோலைகள் அல்லது நோட்டுகளாக வரக்கூடிய இந்த பணத்தினுடைய பாவனை என்பது இல்லாமல் போய்விடுமோ என்கிற ஒரு சந்தேகம் கூட பொருவலா பரவலாக இருக்கிறது. இப்படியான ஒரு நோக்கமும் இதற்கு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்விக்கும் திருமுருகன் என்ன சொல்கிறார் பார்க்கலாம்.
ஆக இதைத்தான் நாங்கள் இந்த சமயத்தில் வந்து கேள்வியை முன்வைக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் பணக்கார நாடுகள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க, பெரிய நிறுவனங்கள் கார்பரேட்டுகள் ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். அதாவது என்னன்னா, இனிமேல் பணத்தை சேமித்து வைக்கக்கூடாது, சேமித்து வைப்பதற்கு பதிலாக அல்லது பணமாக கையில் புழங்குவதற்கு பதிலாக நீங்க எலக்ட்ரானிக் பணமா போடுங்க. இந்த எலக்ட்ரானிக் பணம்னா என்ன? நீங்க கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அல்லது இப்போ ஆன்லைன்ல நீங்க பண்ணக்கூடிய பேடிஎம், இந்த மாதிரி பணமா நீங்க மாத்திட்டு அது வந்து நீ கையில பணமா பார்க்க மாட்டீங்க, ஒரு பணமா புழங்காது. இது மூலமாக மட்டுமே வர்த்த வர்த்த வர்த்தகத்தை நடத்துவது, பிசினஸை நடத்துறதுன்னு மாத்துற வேலையை செய்யறாங்க. இது ஏன் செய்யறாங்கன்னா, இது போன்ற உருவாக்கப்படக்கூடிய பண மதிப்பு என்பது ரிசர்வ் பேங்கின் போன்ற அரசாங்க வங்கிகளால் நிர்வகிக்கக்கூடிய பணங்கள் அல்ல, உருவாக்கக்கூடிய பணங்கள் அல்ல. அரசு வந்து பணத்தை நோட்டை அச்சடிக்குது, புழக்கத்துல கொண்டு வருது அப்படின்னா எவ்வளவு தங்கம் சேமிச்சு வச்சிருக்காங்களோ அந்த அடிப்படையில் பணத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் அப்படிதான் முறையில தான் செய்யறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட இது போன்ற எலக்ட்ரானிக் பணத்தின் பணத்திற்கெல்லாம் அப்படியெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. இந்த பணத்தை வந்து தனியார் வங்கிகள் தான் கட்டுப்படுத்துது. அப்ப இதன் மூலமாக ஏற்ற இறக்கங்கள் மார்க்கெட்ல வரக்கூடிய, சந்தையில வரக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் என்பதை அவர்கள் வந்து செய்ய போறாங்க. அப்ப இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக மோசமான பிரச்சனையாக இருக்கிறது. ஆக இதை நம்ம எப்படி கையாள போகிறோம் என்பதைத்தான் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு இருக்குது. அப்ப இதை வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடிய புள்ளி வந்து வெளி வெளிநாடுகளில் பேசக்கூடிய, அமெரிக்காவில் பேசக்கூடிய நூறு ரூபாய் டாலர்களை ஒழித்து கட்டுவது, ஐரோப்பிய ஒன்றியத்தில் பேசக்கூடிய ஐநூறு ரூபாய் யூரோ பணத்தை வந்து ஒழித்து கட்டுவது என்பதையெல்லாம் எதற்காக பயன்படுத்த போகிறார்கள்? கையில் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சேமிக்கின்ற பணத்தை, புழங்கக்கூடிய பணத்தை முழுவதும் ஒழித்துவிட்டு நீங்கள் பண பரிவர்த்தனை எல்லாமே ஒரு கார்பரேட்டு கீழே அவனுடைய பேருக்கு கீழே மட்டும் செய்ய கொண்டு நிறுத்துறான். அவன் நாளைக்கு அவன் அவனுடைய கம்பெனி, அவனுடைய பணம், அவனுடைய பிசினஸ் வந்து ஏற்றம் இறங்குதோ, ஏற்றமாகுதோ, இறங்குகிறதோ அத்தனையும் பாதிக்கப்படக்கூடிய மக்களாக கடைக்கோடியில் இருக்கிற விவசாயி வரைக்கும் மாற்றக்கூடிய ஒரு பெரும் வேலை திட்டத்தெல்லாம் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. இது கருப்பு பணத்தை ஒழிப்பதற்கான எந்த வேலை திட்டமும் கிடையாது. அப்படி கருப்பு பணத்தை ஒழித்திருக்கிறார்கள் என்று ஒழிக்கிறதுக்கான நோக்கம் இருக்கும் என்றால் பெரிய கம்பெனிகள், நிறுவனங்கள் செய்த வரி ஏய்ப்பை பற்றியான பட்டியல் தேவை.
அவர் வெளிநாடுகள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பட்டியல்கள் தேவை. அவர்களுக்கு கடன் தள்ளுபடி செய்த அந்த நிறுவனங்களுடைய பட்டியல் நமக்கு தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தானாக முன் வந்து தங்கள் சொத்துக்களை ஒப்படைக்கக்கூடிய திட்டத்தின் மூலமா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி ரூபாயை இந்த அரசு பெற்றுச்சுனால் அது யாரெல்லாம் கொடுத்தாங்கிறத மக்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இதிலெல்லாம் வெளிப்படைத்தன்மை இல்லை. மேலும் நாங்கள் ரொம்ப எளிமையான கேள்வி, இவ்வளோ பெரிய பணம் வச்சிருக்கிறவன்லாம் கருப்பு பணமா பதுக்கி வச்சிருக்கக்கூடிய ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி வச்சிருக்கிறவனெல்லாம் ஐநூறு ரூபா நோட்டா ஆயிரம் ரூபா நோட்டா வச்சிருப்பான்னு நினைச்சாலும் அது பைத்தியக்காரன் தான் நம்புவான். சராசரி மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை என்பதுதான் உண்மை. சராசரி மக்கள் வந்து அவருடைய ஒரு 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 ஏக்கர் நிலத்தை விவசாய நிலத்தை வித்திருப்பாரு, அல்லது கல்யாணத்துக்காக வா வச்சிருப்பாரு, அல்லது ஒரு பிசினஸ் பண்ற கடை திறக்கிறதுக்காக ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக பணத்தை வச்சிருப்பாங்க. இது நீண்ட காலமா சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய பணமா, வீட்டுல சேர்த்து வச்ச பணமா இருக்கும். இது எல்லாத்தையும் கொண்டு போய் வங்கியில நீங்க செலுத்தி அதுல உங்களுக்கு இன்கம் டாக்ஸ் போடுவாங்க. அதுக்கு தான் நீங்க ஆதார் அட்டை வாங்கி வச்சிருக்கிறீங்க. அதுக்கு தான் எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்குது. எதுக்கு? எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டோம்னா எல்லாரும் எவ்வளவு பணம் வச்சிருக்காங்க கணக்கு எடுத்து அவனுக்கு வந்து வருமான வரியை போட முடியும். எல்லாத்துக்கும் வருமானம் சீராக இருக்கிறதா, வருமானம் இல்லாத காலத்தில் அரசு நம்மளுக்கு உதவி செய்கிறதா என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. நாம தேசத்துக்கு ஒழுங்காக இருக்கிறோம், நாம் யோக்கியமானவனாக இருந்திருக்கிறோம், தேசத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறோம். ஆனால் நம்மிடம் தான் அரசு வந்து பணத்தை பிடுங்குகிறது. ஆனால் அதானி கிட்டயோ அம்பானி கிட்டயோ டாடா கிட்டயோ பணத்தை, நம்முடைய பணத்தை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்த்துது, அவர்கள் அதை வைத்து மேலும் பிசினஸ் பண்றாங்க. அது நீங்க வந்து தேசபக்தி அப்படிங்கிற அடிப்படையில போய் ஏமாந்துடாதீங்க. நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கிறது. நாம கேட்க வேண்டிய கேள்வினால், இந்த வங்கியிடமிருந்து எங்களுக்கு எந்த விதமான நிதி உதவிகளும் கடன்களும் கிடைக்காமல் எங்கள் பணத்தை முழுவதும் நீங்க வங்கி கொண்டு சேர்த்தக்கூடிய வேலை திட்டம் எதற்காக வைத்திருக்கிறது? எங்களுடைய செலவு முறைகள், எங்கள் வருமான முறை, எங்கள் சொத்து, எங்களுடைய தனிப்பட்ட செலவு வரவு அத்தனையும் இணைக்கக்கூடிய ஆதார் அட்டையை ஏன் உருவாக்கியிருக்கிறாங்க? நீங்க ஆதார் அட்டையை புறக்கணிக்கலனால் நம்முடைய ஒட்டுமொத்த நம்மளுடைய உற்பத்திகளையும் இவர்கள் கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துக்கு கொண்டு நிறுத்த போறாங்க. இதுதான் பல முறை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த அந்த ஆதார் அட்டையின் மூலமாகவும் அனைவருக்கும் வங்கி கணக்கு என்பதன் மூலமாகவும் நம் பணத்தை முழுவதும் இவர்கள் சொல்லக்கூடிய டாக்ஸ் ரெஜிம் என்று சொல்லக்கூடிய இந்த வரி கட்டுமானத்துக்குள் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அதற்கு பிறகு வரி வசூல் பண்றது மட்டும் தான் அரசாங்கத்தோட வேலை. இதுதான் வெள்ளைக்காரன் பண்ணா. உங்ககிட்ட விவசாயத்துல விளைச்சல் நடந்திருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் பத்தி கவலைப்படாமல், உங்களுக்கு வேலை இருக்கா இல்லையாங்கிறத பத்தி கவலைப்படாம, உங்களுக்கு சேமிப்பு இருக்கா இல்லையாங்கிறத பத்தி கவலைப்படாம எல்லாத்துக்கிட்டையும் வரியை பிடுங்கக்கூடிய ஒரு வேலை தான் இந்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது பணக்காரர்களிடத்தில் பதுக்கிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை இதுவரை கொண்டு வரவில்லை. அதற்கான எந்த முயற்சியும் செய்யவில்லை. அவர்கள் தள்ளுபடி செய்த கடனை பற்றியான விவரங்களையும் சொல்லவில்லை. இதை விட மிக முக்கியமானது, மோடிக்கு பிரதமர் பதவியாக போட்டியிடுவதற்கு அதானி குழுமமும் அம்பானிகளும் டாட்டாக்களும் பிர்லாக்களும் பின்னாடி இருந்து செய்த பெரும் உதவியின் மூலமாக தான் அவர் வந்து பிரதமராக மாறினார். இது வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயங்களாகவே இருந்தது. ஆக இப்படி இருக்கும் பொழுது இந்த கம்பெனியோட பணத்தை மீட்டு கொண்டு வர வருவார் என்று மோடி நம்புறது ஒரு பைத்தியகாரத்தனம். இது மொத்தமாகவே அதே போல ஊடகம் முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய பாரதிய ஜனதா ஒரு மிகப்பெரிய பொய் பிரச்சாரத்தை, கருப்பு பணத்தை ஒழித்து விட்டதான பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு நாம் நம்முடைய நம்மிடமிருந்து பிடுங்கப்படக்கூடிய படப்போகின்ற பணத்தை பற்றியான கேள்விகளை எழுப்புவதுதான் சரியானதாக இருக்கும்.
பதிவினை இங்கே கொண்டு வந்தோம். இது உண்மையில் பல கேள்விகளுக்கு பதிலளிக்கும் என்கிற காரணத்தினால் நாங்கள் இதனை கொண்டு வந்தோம். இப்போதும் கருப்பு பணத்தை வெளியில் கொண்டு வருவதற்காக இந்த ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை மோடி அரசு தடை செய்திருக்கிறது என்கிற அறிவித்தல் பரவலாக இந்திய ஊடகங்களில் அதே கோணத்தில் பேசப்படுகிற ஒரு நிலையில்தான் இவ்வாறான கருத்துக்கள் வெளிவருகின்றன. இது உண்மையில் இன்று உலகத்தில் இப்போது நாங்கள் பிரித்தானியாவிலோ கனடாவிலோ அல்லது ஐரோப்பிய நாடுகளில் வாழ்ந்தாலும் கூட இங்கு எவ்வாறு எங்களுடைய தகவல்கள் திரட்டப்படுகின்றன, என்னென்ன கோணங்களில் இப்போது நீங்கள் ஒரு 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 மிகப்பெரிய சாதாரண பலசரக்கு பொருட்களை வாங்குகின்ற ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்கு போகிற பொழுது கூட அவர்கள் ஒரு அட்டையை தருகிறார்கள். அந்த அட்டையை நீங்கள் வைத்திருப்பீர்களாக இருந்தால் அந்த அட்டையின் ஊடாக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கழிவு கிடைக்கும், ஒரு சில பாயிண்ட்ஸ் கிடைக்கும் என்றெல்லாம் கூறியெல்லாம் தருகிறார்கள். உண்மை இவற்றின் நோக்கம் டேட்டா கலெக்ஷன். பொதுமக்கள் என்னென்ன விதமான பொருட்களை பயன்படுத்துகிறார்கள், அவர்களுடைய பிஹேவியர் என்ன என்பது பற்றிய சகல தகவல்களும் திரட்டப்படுகின்றன. அதே போன்று ஃபேஸ்புக்காக இருக்கலாம் அல்லது நாங்கள் பாவிக்கிற சமூக வலைத்தளங்கள், இவற்றின் ஊடாக எங்கள் பற்றிய அத்தனை தகவல்களும் திரட்டப்பட்டு அவை சந்தைப்படுத்தலுக்காக பாவிக்கப்படுகின்றன. அதனுடைய இன்னும் ஒரு வடிவம் தான் இந்த இவர் கூறுகிற இந்த ஆதார அட்டை பற்றிய விடயம். ஆக இந்த பணத்தை தடை செய்தல் என்பதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை இன்றைய பொழுது பேசியிருக்கிறோம். இன்றும் நான்கு மணித்தியாலங்கள் வரையில் பொதுமக்கள் வீதியில் ஒரு நாலாயிரம் ரூபாவை மாற்றிக்கொள்வதற்காக நிற்கிறார்கள். ஏடிஎம் மிஷின்களை வேலை செய்யவில்லை என்கிற பிரச்சனை எல்லாம் இருக்கிறது. ஆக இந்த விடயங்கள் இன்றைய பொழுது நாங்கள் நிகழ்ச்சியில் உரையாடலுக்கு எடுத்திருக்கிறோம். நேர்கள் நிகழ்ச்சியின் அடுத்த அங்கம், இதில் உங்களுக்கு பார்வைகள் கருத்துக்கள் இருந்தால் பேசுங்கள். அது தவிர புலம்பெயர்ந்த நாடுகளில் மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் பல இடங்களில் நடக்கின்றன. இதில் உங்களுடைய நாடுகளில் ஏதேனும் ஏற்பாடுகள் நடக்கிறது, அது பற்றி உங்களுடைய தகவல்களை பகிர்மாறிக்கொள்வதாக இருந்தால், கருத்துக்களை தெரிவிப்பதாக இருந்தால் எங்களோடு பேசுங்கள். பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் பெரிதாக குழப்பமின்றி ஓரிடத்தில் நிகழ்வு நடக்கிறது என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம் என்று கூட சொல்லலாம். சில நிமிடங்களுக்கு பிறகு அது பற்றி பேசலாம். அதுவரையில் இடைவேளைக்கு செல்கிறோம். காத்திருங்கள்.